கண்டவரையே தொழுவோம் மடி மீது தாராட்டும் தாயான தெய்வம் நீ சுமே money, money.

நாமத்தினாலே மா மதுரமான சேசுவே எனக்கு நடுவராய் இராமல் நடுவராயிராமல் இரும் தேவ திருவுல வேலைகளிலும் ஜப தியானங்களிலும் நான் அகன்றபின் சரீரம் சுகம் பெற இராக்காலம் வரச் செய்த மற்றற்ற வல்லபமும் மற்றற்ற ஞானமும் மற்றற்ற இரக்கமும் உடைத்தானே எங்கள் தேவனே நாங்கள் இந்த நாளில் ஆத்ம சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்துக்கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுக்கிரகங்களை ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம் சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இந்த காலத்தை கட்டளையிட்டதற்காக உண்மை வணங்கி சோசனம் செய்கிறோம் பவத்தால் கெட்டுப்போன எங்கள் ஆத்துமம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவ திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் தேவரில் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம் இந்த ராத்திரியில் சடுதி மரணம் பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பனியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடைய கண் விழித்து நைவேத்தியம் செய்திருந்த இறை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே முது ரெக்கைகளின் கீழ் எங்களை காப்பாற்றி நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்தருளும் எங்கள் உடல் படுக்கையில் இலைப்பாறும் பொழுது எங்கள் ஆத்தமும் உமது திரு இருதயத்தில் இலைப்பார செய்திருளும் எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் இலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாய் இருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்று கொள்ளும் நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகம் படவும் ஆத்துமம் ஒளிக்கொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்துள்ளும் சுவாமி என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி செய்கிறது என் என் ஆத்துமம் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாகச் சனத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார் மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம் தானே தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார் தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பெயர்களை சிதற பலம் உடை பலம் உடைத்தானவர்களை ஆசனத்தினின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி தனம் உள்ளவர்களை வறுமைக்குள்ளாக்கினார் ஆப்ரஹாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதா பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளவும் பற்றினபடியே தமது கிருபியை நினைத்து தம்முடைய தாசராகிய இஸ்ரேல் ஜனங்களை பரிகிரகம் செய்தார் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்த உடையவும் நாமத்தினாலே ஆமேன் பிரார்த்திக்க கடவு சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கண்ணி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் உம்முடைய திவ்ய குமாரனான இவ்வுலகில் வளர்க்கும் தாப்பனாகவும் அச்சிஷ்ட சூசிய பறை முன்னால் தெரிந்து கொண்டீரே அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து ஏ தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரரை ஸ்துதித்து மோட்ச வாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தர்களும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சாந்துவோடையும் ஏக சர்வேசரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தரலும் ஆமேன் திருப்பாடல் ஒன்பது பதினெட்டு வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது வாழ்க்கையில் வேதனைகள் வரும்போது நினைத்த காரியங்கள் நடக்காதபோது தேவைகள் சந்திக்கப்படாதபோது நம்மில் பலர் கடவுள் என்னை கைவிட்டு விட்டார் ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் என்று புலம்புகின்றனர் ஆனால் கடவுள் என்ன சொல்கிறார் பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ கரு தாங்கினவள் தம் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் இதோ என் உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன் மனிதர்கள் உங்களை மறக்கலாம் ஆனால் உங்களை உருவாக்கியவர் ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார் கடவுளுடைய சாயலை உருவத்தை உயிர் மூச்சை கொண்டிருக்கின்ற உங்களை கடவுளால் என்றுமே மறக்க முடியாது உங்களை மறக்காத ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் ஜெபிபமாக தாயை போல தேற்றும் எங்கள் அன்பு ஆண்டவரே இந்த பிள்ளையை கண்ணோக்கி பார்த்து இவர்களை நீர் அன்பு செய்கிறீர் இவர்களை நீர் மறக்கவில்லை என்பதை அற்புத அடையாளங்களால் உறுதிப்படுத்தும் ஆண்டவரே இவர்கள் தேவைகளை சந்தியும் இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும் இவர்களை கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ி மறைந்து முடிவு பெறுகியானக வருக. மனிதன் நிறனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெரு கட்சியோடு வெற்றியாக வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் சம புகழ்ச்சி என்று உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் உலை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen.